இயேசு கிறிஸ்து வந்து உந்தி தள்ளுகிற தேவன். அவர் இருதயங்களை நகற்றுகிற தேவன். இருதயங்கள் கடுமையாய் இருக்கும் பொழுது அதை வந்து புஷ் பண்ணுவார். அப்படிதான் வேதவசனம் போதிக்குது, சரிங்களா? இருதயங்களை ஏவி, தலைவர்களுடைய இருதயங்களை ஏவி, ராஜாக்களுடைய இருதயங்களை ஏவி உந்தி தள்ளி மலைகளை தள்ளுகிற தேவன், இப்படிலாம் நம்ம வாசிக்கிறோம். அது உண்மைதான், அது உண்மைதான். நிஜத்தில் ரொம்ப ரொம்ப உண்மை. நீங்கள் அநேகர் பார்த்துட்டு இருக்கிறாங்க, நீங்கள் அநேகர் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனுபவிச்சிருக்கலாம். ஏதாவது ஒரு முக்கியமான சூழ்நிலையில் உங்களுக்கு எதிராய் நிறையா பேர் நிற்கும் பொழுது கர்த்தர் அந்த இடத்துல ஒரு காரியத்தை செய்வார். நீங்கள் பயந்துக்கிட்டே போவீங்க. டபார்னு பார்த்தா எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடக்கும். எனக்கு ஸ்கூல் படிக்கிறதுலேருந்து யூனிவர்சிட்டி படிக்கிறதுலேருந்து இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். ஹோம்ஒர்க் செய்யாமல் போயிருப்பேன். எனக்கு நான் தப்பு தான் பண்ணியிருக்கிறேன், ஆனாலும் பயந்துக்கிட்டே போவேன், ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கர்த்தர் வந்து அந்த இடத்துல இருதயத்தை மாற்றிடுவார். இது நான் தப்பு பண்ணியிருக்கிறேன், இப்போ சில நேரங்கள் நான் கரெக்டாகவே பண்ணியிருந்தேன், அப்போ எனக்கு எதிராய் தவறான அக்யூசேஷன்ஸ், குற்றச்சாட்டுகள் எல்லாமே வந்து நிறைய பேர் நிற்பாங்க, எல்லாமே சொல்லுவாங்க. நான் பயந்து போன நேரங்கள்லாம் உண்டு. உண்மையாய் நடந்திருக்கிறோம், சட்டத்தின்படி நடந்திருக்கிறோம், நம்ம கரெக்டாக தான் எல்லா வேலையும் செஞ்சுருக்கிறோம், இருந்தாலும் அநேகர் நம்ம மேலே தவறான குற்றச்சாட்டுலாம் வைக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி பயந்து அழுதுட்டுலாம் போய் நின்றுருக்கேன். அப்போ இருதயங்களை கர்த்தர் திருப்பி எனக்கு சாதகமாக நிறைய விஷயம் செய்திருக்கிறார். சரி, இது நம்மளுடைய விஷயம் இல்லையா? இப்போ பைபிளில் வசனம் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டால், ஆமாம் இருக்குது, நிறைய இடத்துல இருக்குது. எஸ்ரா புஸ்தகத்தில் முதலாவது அதிகாரத்தில் அப்படி தான் சொல்லப்பட்டிருக்கு. தேவனாகிய கர்த்தர் கோரேசனுடைய இருதயத்தை ஏவி அப்படின்னு தமிழில் ஏவின்னு இருக்குது, ஆனால் ஆங்கிலத்தில் he moved his heart, இதை செய்யி அப்படின்னு சொல்லி அவர் உந்தி தள்ளினார். அவர் மலைகளை மட்டும் தள்ளுகிற தேவன் இல்லை, இருதயங்கள் கல்லான இருதயத்தையும் அவர் தள்ளி நல்ல இருதயத்தை தருகிற தேவன். ஆமாம், நம்மளால் நல்ல இருதயம் இல்லாமல் சில நேரம் கடினமான இருதயம்லாம் இருக்குது. மன்னிக்க முடியாமல், சில பேரை ஏற்றுக்கொள்ள முடியாமல் நம்மளால் ரொம்ப இறுக்கமாக இருக்கிற இருதயம்லாம் இருக்குது. அவனை விடக்கூடாது அப்படின்னு. ஆனால் தேவன் கர்த்தர் யாருன்னா நம்மளுடைய இருதயங்களை தள்ளி நம்ம கல்லான மனசை மாற்றி நமக்கு நல்ல இதயத்தை தருகிற நல்ல தேவன் அவர். அதேமாரி உங்களுடைய சூழ்நிலைகள் என்ன வேணால் எதிர்ப்பாக இருந்தாலும் நீங்கள் இயேசுவை நம்பும் பொழுது உங்களுக்கு ஏதுவாய் காரியங்களை சூழ்நிலைகளை மாற்றி தருகிற தேவன். அவரை நம்புங்க, அவர் உங்களை கைவிட மாட்டார். இந்த மாதிரி நிறைய உதாரணம் இருக்குது, சொல்லிக்கிட்டே போகலாம். மீண்டும் சந்திக்கும் வரை பை பை.